மாலை வணக்கம் சிபி நிப்டி சென்செக்ஸ் எல்லாமே கடும் சரிவு சார் ஏற்கனவே நம்ம எதிர்பார்த்தது தான் நீங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தீங்க எப்படி சார் எல்லா செக்டருமே அப்படி வாங்கிருச்சா இல்ல ஏதாவது அத்தி புத்த மாதிரி ஏதாவது ஒரு செக்டாராவது இந்த கெட்டதுலயும் நல்லதுங்கிற மாதிரி இருக்கா இல்ல இல்ல சென்செக்ஸ்ல எப்படியோ நாலு பங்குகள் மட்டும் தப்பிச்சிருக்கு பாக்கி இருபத்தாறு பங்குகள் இன்னைக்கு வீழ்ச்சியை தான் சந்திச்சிருக்கு அதே மாதிரி நிப்டிலயுமே ஒரு நாலு பங்குகள் மட்டும் தப்பிச்சிருக்கு அதாவது நான்கு பங்குகள் டிசிஎஸ் இண்டஸ்இண்ட் பேங்க் ஆக்சிஸ் பேங்க் அண்ட் இந்துஸ்தான் தப்பிச்சிருக்கு எல்லாமே இறங்கி இருக்கு ஸோ அதே மாதிரி செக்டர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அக்ராஸ் த போர்டு எல்லா செக்டாருமே வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு குறிப்பாக மெட்டல் மீடியா அப்புறம் பார்மா பேங்க் பிஎஸ்யூ பேங்க் ரியாலிட்டி வீட்டு மனைத்துறை கன்சியூமர் டியூரபிள்ஸ் இதெல்லாம் நல்லா நாலு மூணு பர்சன்ட் நாலு

போர்ட் வீழ்ச்சி அது மட்டுமல்ல நீங்க பிப்டி டூ வீக் ஹை லோ எடுத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஸ்டாக்ஸ் என்எஸ் ல ஹை நானூத்தி இருபத்தி ஒன்பது ஸ்டாக்ஸ் லோ அப்பர் சர்கியூட் முப்பத்தாறு ஷேர் தான் லோயர் சர்க்கியூட் முன்னூத்தி நாற்பத்தி எட்டு ஷேர் லோயர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணிருக்கு என்எஸ்சி ல அட்வான்சஸ் வெறும் இருபத்தாறு பங்குகள் தான் டிக்ளைன் அதை விட கிட்டத்தட்ட ஏழு எட்டு மடங்கு எட்டு மடங்கு அதிகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குகள் டிக்ளைன் ஆயிருக்கு ஒன்றுக்கு எட்டு அப்படின்னு சொல்லலாம் விலை அதிகரித்த ஒவ்வொரு பங்குக்கும் நிகராக எட்டு பங்குனுடைய விலை குறைந்திருப்பதை பார்க்க முடிகிறது பிஎஸ்சிலையும் அதே மாதிரி தான் ஐநூத்தி ஐம்பத்தி பங்குகள் தான் அட்வான்ஸ் பட் மூவாயிரத்தி ஐநூறு பங்குகளுக்கு மேல டிக்ளைன் ஆயிருக்கு ஏழு மடங்குக்கு மேல டிக்ளைன் ஆயிருக்கத பார்க்க முடியறது சோ எந்த விதத்துல பாத்தாலுமே இது ஒரு கிளியர் இண்டிகேஷன் புல் மார்க்கெட்டினுடைய முடிவுங்கிறது இறுதியாக உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கறத பாத்துக்கலாம் பி ஆர்நாடு என்டர் ஆயிட்டமாங்க சார் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் எனக்கு தோன்றது பட் இது ஒரு ஒரு டூ டே கன்ஃபர்மேஷன் இருந்தா கிளியரா இருக்கும் அதற்கான கன்ஃபர்மேஷன் நாளைக்கு நமக்கு கிடைக்கும் நாளையும் இதே வீழ்ச்சி தொடர்ந்தது அல்லது ரெக்கவரி சப்ஸ்டான்ஷியலா இல்லைன்னு வச்சுக்கோங்க அந்த இருபத்தி மூவாயிரத்து ஐநூறுங்கிறதுக்கு அருகாமையில் போகல அல்லது தாண்டல கட் பண்ணலன்னா கன்ஃபார்ம்டா இது வந்து ஒரு பேர் மார்க்கெட்டினுடைய ஒரு துவக்கம் பேர் மார்க்கெட்னா வரும் பெரிய வீழ்ச்சியை சந்தித்து இந்திய பங்கு சந்தையை அழிந்து போய் அப்படிலாம் கிடையாது இந்த தற்காலிகமாக இந்த ஒரு மூன்று ஆண்டுகளாக இருந்த அந்த பேர் மார்க்கெட்டினுடைய ஒரு முடிவு புல் மார்க்கெட்டினுடைய ஒரு இது முடிவுக்கு வந்து ஒரு பேர் மார்க்கெட்டுங்கிறது அடுத்த சில காலாண்டுகள் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அது அது நாளை நம்ம உறுதி செய்வதற்கான ஒரு கிளியர் இண்டிகேஷனுங்கிறது நாளை கிடைக்கும் பட் இன்னைக்கே அது தெளிவாக தெரியுறதா தான் பாக்குறேன் இப்போ நாளைக்கு காலையில் துவக்கத்தில் ஒரு அமெரிக்க பங்கு சந்தை இன்னைக்கு மாலை எப்படி துவங்குகிறது நாளைக்கு வந்து ஒரு புல் பேக் ரேலி இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும் பட் ரொம்ப காஷியஸாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தை நம்ம ரொம்ப உறுதியாக நெருங்கிட்டோம் ஃபைன் சார் நிறைய இன்வெஸ்டரோட போர்ட்ஃபோலியோ பார்க்குறப்ப சோப்லேட்டு தான் எரிஞ்சிக்கிட்டு இருக்கோம் ஆமாம் இப்போ அவங்க என்ன சார் பண்ணலாம் இருக்கிறத இப்ப லாஸ்ட் ஆச்சுன்னு பரவாயில்லங்கிறத வித்தரலாமா இல்ல ஆவரேஜ் பண்ணலாமா இல்ல உட்காந்து திரும்ப வந்து கவனிக்கலாமா வரைக்கும் நல்ல ப்ரோமோட்டர்ஸ் இருக்கு பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டியது இல்ல இன்னும் சொல்ல போனாலும் இந்த வீழ்ச்சியை நம்ம ஒரு வாய்ப்பாக தான் பயன்படுத்திக் நான் நினைக்கிறேன் இதுதான் வீழ்ச்சி இதுக்கு மேல இறங்காது நினைச்சு இருக்க பணத்தை போட்டு வாங்கிடாதீங்க அப்புறம் இன்னும் வாங்குவதற்கு பணம் இருக்காது ரேஷன் அவுட் பண்ணுங்க பணத்தை அடுத்த பனிரெண்டு மாதங்களிலிருந்து பதினெட்டு மாதங்களுக்கு இந்த பணத்தை ரேஷன் அவுட் பண்ணுங்க மாதம் மாதம் சம்பளம் அல்லது வருமானம் வரும் அல்லது வாடகை வருது அதுல இருந்து ஒரு பணத்தை எடுத்து போட முடியும்னா பிரச்சனை இல்லை ஆனால் என் கையில இவ்வளவுதான் அமௌண்ட் இருக்குன்னா அதை பத்தாகவோ எட்டாவோ பதினாறாவதோ பிரிச்சுட்டு முதலீடு செய்யுங்கள் அதுதான் பெட்டர் ஏன்னா எந்த மாதிரியான பட் மிட் அண்ட் ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு ஒரு நல்ல நேரம் உங்க நேரத்துக்கு நீங்க ஒரு மலிவான விலையில வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ ஒரு பீக்குக்கு போயிட்டு இறங்கி இருக்கேன் அந்த பீக் வரும்னு காத்திருக்காமல் இந்த விலையில கூட நீங்க லாபம் இருந்ததுன்னா அல்லது கொஞ்சம் நஷ்டம் இருந்தா கூட அதை பத்தி பெரிய கவலைப்படாமல் விட்டுட்டு வர்றது பெட்டர் பொதுவாக காத்திருக்கிறது நல்லது அது கூட வந்து நல்ல ப்ரொமோட்டர்ஸா இருந்தா நீங்க பயப்பட வேண்டியது இல்லை ஒரு கிரெடிபிள் ப்ரொமோட்டர்ஸ் ஸ்மால் கேப்லயும் இருக்காங்க மிட் கேப்லயும் இருக்காங்க அந்த மாதிரி ஒரு லாங் ஸ்டாண்டிங்கா கிரெடிபிலிட்டி உள்ள ப்ரொமோட்டர்ஸ் இருந்தாங்கன்னா பண்ணா அதை பத்தி பயப்பட வேண்டியது இல்ல வீழ்ச்சி வரும் பொழுது ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் லார்ஜ் கேப் இறங்குவதை விட அதிவேகமாக ஸ்மால் கேப்பும் மிட் கேப்பும் இறங்கும் அது ரெண்டு ரூபாய் இறங்கிருக்கு இதுவும் ரெண்டு ரூபாய் இறங்கிருக்குன்னு இதை போய் வாங்கக்கூடாது இது நாலு ரூபாயோ ஆறு ரூபாய் இறங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அதனால அதை நம்ம பார்த்து வாங்கணும் ஒரு பெரிய ஷேர் ஹோல்டர் வந்து அந்த ஸ்மால் கேப்பை வித்தாலே அது ஒரு பெரிய அடியை வாங்கும் அதே பெரிய ஷேர் ஹோல்டர் லார்ஜ் கேப்பை விற்றா பெரிய அடி அதே அளவுக்கு ப்ரொபோஷனேட்டா அடி வாங்காது அதை அப்சார்வ் பண்றதுக்கு மார்க்கெட்ல நிறைய ஃபண்ட்ஸ் இருக்கும் முதலீட்டாளர்கள் இருப்பாங்க அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும் சார் இப்ப என்னென்ன விக்கலாமா என்னங்கறத சொன்னீங்க சார் இப்ப நிறைய பேர் வாங்கறதுக்கும் ஆர்வமா தான் இருப்பாங்க அவங்க இதுல சார் கவனம் செலுத்துறது அவங்க வந்து மிட் கேப்ல சொன்னேன் லார்ஜ் கேப்ல தான் கவனம் செலுத்தணும் ஏன்னா நல்ல ப்ரொமோட்டர்ஸ் இருக்கக்கூடிய லார்ஜ் கேப்பே மலிவாக கிடைக்கும் பொழுது இந்த விலை இறக்கத்துல அதுல கான்சன்ட்ரேட் பண்றது பெட்டர் தேன் போக்கசிங் ஆன் ஸ்மால் கேப் அண்ட் மிட் கேப் அதுக்காக நல்ல தரமான முதலீட்டாளர்கள் ப்ரொமோட்டர்ஸ் உள்ள வெகு சில ஸ்மால் கேப் மிட் கேப் நம்ம இக்னோர் பண்ணக்கூடாது பட் பெரும்பாலும் லார்ஜ் கேப்ல போக்கஸ் பண்றது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன் இந்த காலகட்டத்துல அதே மாதிரி ரூபாயின் மதிப்பு தொடர் சரிவு எண்பத்தாறு ரூபாய்க்கு மேல வந்து போயிருக்கு எப்படி சார் பாக்குறீங்க இதுவுமே நம்ம தொடர்ந்து கடந்த சில மாதங்கள சொல்லிட்டு வரக்கூடிய விஷயம் தான் இன்னும் சொல்ல போனால் மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய தலையீடு இல்லாத பட்சத்துல இந்த மதிப்பு ரூபாயினுடைய மதிப்புங்கிறது டாலருடைய மதிப்பு தொண்ணூறு ரூபாய்க்கு நான் ஆச்சரியப்பட மாட்டேன் ஏன்னா அந்த அளவுக்கு இப்ப ரெண்டு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு இது காரணம் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து எஃப்ஐஸ் வந்து இந்த ட்ரம்ப் எலெக்ஷனுக்கு பிறகு இங்கு இந்தியா மட்டும் இல்ல பல்வேறு பங்கு சந்தைகளில் ஒரு சர்வீஸ் அளவுல பங்குகளை விற்று அமெரிக்காவை நோக்கி பணத்தை எடுத்துக்கிட்டு போறாங்க எடுக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த ரூபாய்

இல்லைன்னா மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய தலையீடு போன்றதான் காரணமாக சொல்கிறார்கள் நிபுணர்கள் எல்லோருமே அது இல்லைன்னா இந்நேரம் அது தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டோ கூட போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் ஆனால் இதை எவ்வளவு நாள் இவங்களால எழுத்து பிடித்து வைத்திருக்க முடியும் என ஏற்கனவே நம்முடைய ரிசர்வ் பாத்தீங்கன்னா செப்டம்பர் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு எழுநூறு பில்லியன் டாலர்களாக இருந்தது வந்து இப்ப பாத்தீங்கன்னா அறுநூத்தி நாற்பது குறைஞ்சிருச்சு நம்முடைய டாலர் கையிருப்பு பத்து பர்சன்ட் குறைஞ்சிருக்கு இந்த ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு சோ அந்த மாதிரியான ஒரு எவ்வளவு நாள் இதை இழுத்து பிடிக்க முடியும் அடுத்த ஒரு சில மாதங்கள் பிடிக்க முடியும் அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும் தெரியல அதுக்குள்ள ஒரு கட்டுக்குள் வரும்னு எதிர்பார்க்கலாம் டாலருடைய மதிப்பு அதிகரிப்பது ஒரு பக்கம் ரூபாயினுடைய வீழ்ச்சி ஒரு பக்கம் எஃப்ஐ வித்து பணத்தை எடுத்துட்டு போறதுனால இது வந்து கப்பல் ஆகுது கப்பல் வித் தட் இது எல்லாமே ப்ராப்ளமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன் டாலருடைய மதிப்பு ஏன் சார் உயருது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் பல காரணங்கள் இருக்கு ட்ரம்ப் வர போறதுனால ஒரு கார்ப்பரேட் ஃப்ரெண்ட்லி முதலாளிகளுக்கு ஆதரவான ஒரு ஒரு அதிபர் அப்படிங்கிற ஒரு இமேஜ் இருக்கு அதனால அது வந்து நடக்குது அது அது தவிர அங்க வெள்ளி என்று வெளியான ஒரு புள்ளி வரும் வெள்ளியில சென்ற வாரம் அந்த ஜாப்லெஸ் டேட்டா

கட்டுக்குள் இல்லை அமெரிக்காவில் கட்டுக்குள் வந்தால் வட்டி விகிதத்தை குறைப்பேன்னு சொல்லியிருந்தாங்க ஆனால் கட்டுக்குள் வரவில்லைங்கிறதுனால தான் டிசம்பரில் வட்டி விகிதத்தை குறைக்கல பெட்ரல் ரிசர்வ் வந்து பெரிய அளவில் குறைக்கல நம்ம வர வரக்கூடிய காலகட்டங்களை குறைக்க மாட்டோம்னா சொல்லியிருந்தாங்க பணவீக்கம் வந்து கட்டுக்குள் வரலைன்னா ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இப்போ வந்து பணவீக்கம் இந்த நிறைய பேருக்கு வேலை கிடைச்சா நிறைய பேருக்கு கையில் சம்பளம் கிடைக்கும் அவங்களுடைய வாங்கும் திறன் அதிகரிக்கும் ஆனால் வாங்கும் சக்தி அதிகரிக்காது ஏன்னா அந்த பணவீக்கம் நிறைய தேவை ஏற்படும் பொழுது பொருளுடைய விலை அதிகரிக்கும் பொருளுடைய விலை அதிகரிக்கும் போது பணவீக்கம் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு தான் இருக்கும் ஸோ நிறைய பேருக்கு வேலை கிடைச்சா நிறைய பேர் கையில வருமானம் கிடைக்கும் பொழுது நிறைய பேர் பொருட்களை வாங்கும் பொழுது பொருட்களுடைய விலை அதிகரிப்பதால் பண வீக்கம் கட்டுக்குள் வராது அதனால வந்து வட்டி விகிதம் குறைக்கப்படாது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால அங்க வந்து இந்த ஈல்டு அதிகமா இருக்கு யூஎஸ் ட்ரெஷரி பாண்ட்ஸ் சொல்லக்கூடியது கடன் பத்திரங்களுடைய ஈல்டு அதிகமா இருக்கிறதுனால அதை நோக்கியும் பெரும்பாலான முதலீடுகள் இந்தியாவில் இருந்து போகுது சோ இது எல்லாமே ஒரு சேர்ந்து கொள்ள இங்கு பங்கு சந்தை வீழ்கிறது அங்கு பங்கு சந்தை வந்து பாசிட்டிவா இருக்கு அங்கு கடன் பத்திரங்களோட தேவை அதிகரிக்கிறது சோ டாலருடைய மதிப்பும் உயர்கிறது சோ இது தொடர்ந்து கொண்டு கொஞ்சம் அடுத்த ஓரிரு வாரங்கள் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் முடிவிறத்துக்கு உள்ளார நூறுபா தொட வாய்ப்பு இருக்குங்களா அவ்வளவு பெரிய வீழ்ச்சி எல்லாம் சந்திக்குமான்னு எனக்கு சொல்ல தெரியல நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன் பட் இது ஒரு கெஸ்ட் தான் பட் நிச்சயமாக தொண்ணூறுக்கு அருகாமையில் செல்வதற்கான வாய்ப்புகள் இல்லாமலே இல்லை அதை நம்ம மனசுல வச்சுக்கணும் ஏன்னா எவ்வளவு நாள் மத்திய அரசு வங்கியால் இன்டர்ஃபேர் பண்ண முடியும் அப்படிங்கறத பொறுத்தவரைக்கும் கமாடிட்டி பொறுத்த வரைக்கும் சார் பொறுத்த வரைக்கும் வந்து பொ டாலரை தாண்டி இருக்கு குரூடு இன்னைக்கு இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல உள்ளூர் ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பு இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல அறுபத்தி ஐந்து டாலர்களுக்கு அருகாமையில் இருந்தது இப்ப எழுபத்தி எட்டு டாலரை தாண்டி இருக்குன்னா கிட்டத்தட்ட இருபது பெர்சென்ட் அதிகரிச்சிருக்கு இந்த இருபது பெர்சன்ட் ஏற்றம்ங்கிறது நம்ம இந்திய சந்தையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் இதோடு ரூபாயினுடைய மதிப்பு குறைதல் டாலருடைய மதிப்பு உயர்தல் ரெண்டும் சேர்ந்து கொள்ள மிகப்பெரிய தாக்கத்தை இந்தியாவில் ஏற்படுத்தும் எம்சிஎக் சந்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாத துவக்கத்தில் அதாவது சென்ற மாத கடைசியில் கூட ஆறாயிரம் ரூபாய்க்கு கீழே இருந்தது கட்டாயனுடைய விலை பிப்ரவரி மாத ஒப்பந்தம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு கீழே இருந்தது ஆனால் இப்ப பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூறுக்கு அருகாமையில் இருக்கிறது இன்னைக்கு மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் பர்சென்ட் ஏறி இருக்கு இந்த மாதிரி மூணு பர்சன்ட் ரெண்டு பர்சென்ட் மேலே ஏறதெல்லாம் ரொம்ப அபூர்வம் இன்னைக்கு ஆறாயிரத்தி எழுநூறு கிட்ட வந்திருக்குது கச்சா விலை வரக்கூடிய காலகட்டங்கள்ல இது வந்து இந்த எழுபத்தி ஒரு பெரிய ஒரு ஒரு ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்ச் அதை இன்னைக்கு கிளியரா கட் ஆயிருக்கு நாளையும் இந்த ஒரு புலிஷ் ட்ரெண்ட் தொடருமானால் இனிமேல் எழுபத்தி தான் ஃபவுண்டேஷன் அல்லது பேஸ் எடுத்துக்கலாம் இந்திய ரூபாயினுடைய மதிப்பு அதாவது நம்ம எம்சிஎக் சந்தையை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் ஆறாயிரத்தி இருநூறு அல்லது ஆறாயிரத்தி முன்னூறுங்கிறது ஒரு பேஸா எடுத்துக்கலாம் அதுதான் லோவா இருக்கும் ஆனா அதை தாண்டி புள்ளிஷ் ட்ரெண்ட் தான் கண்டினியூ வாய்ப்பு இன்ஃபேக்ட் பிரெண்ட் வந்து இருக்கு சில்வர் விலை பெரிய அளவில் அதிகரிக்கல டாலர் அதிகரிக்கவில்லை தங்கத்தினுடைய விலை இன்னைக்கு ஒரு சின்ன ஏற்றம் இருக்கு அந்த ரூபாயினுடைய அந்த டாலர் மாற்றம் காரணமாக இருக்கலாம் பட் விலை வீழ்ச்சியை தான் சந்திச்சிருக்கு கீழே இருக்கு சர்வதேச சந்தையிலும் ஒரு சின்ன வீழ்ச்சியை தான் சந்திச்சிருக்கு விலை அந்த டாலர் இம்பாக்ட் முழுமையாக சில்வர்ல வந்து வல்ல பார்க்க முடிகிறது சிபிஐ இன்ஃபிளேஷன் அந்த டேட்டா எல்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு இல்லைங்க சார் அது என்னங்க சார் குறிக்குது இன்னைக்கு நம்ம ரீட்டைல் இன்ஃபிளேஷன் அல்லது நுகர்வோர் விலை குறியீடு அப்படிங்கறது டிசம்பர் மாதத்திற்கான புள்ளி ஓரம் வெளியாயிருக்கு கடந்த நான்கு மாதங்களில் இது வந்து ஒரு லோயஸ்ட் டேட்டா இப்பதான் வந்திருக்கு சென்ற மாதம் அது வந்து ஐநூத்தி ஐந்து புள்ளி நான்கு எட்டா இருந்துச்சு அதாவது நவம்பர் மாதத்துக்கான டேட்டா டிசம்பர்ல வெளியிடப்பட்ட பொழுது ஐந்து புள்ளி நாலு எட்டா இருந்தது ஐந்து புள்ளி இரண்டு இரண்டு இது கணிசமாக குறைந்தால்தான் வட்டி விகிதம் குறைக்கப்படும் அப்பவே மத்திய ரிசர்வ் வங்கி சொல்லியிருந்தாங்க டிசம்பர்ல அடுத்த சந்திப்பு பிப்ரவரி பெற்றோர்கள் இருக்கு இந்த குறைஞ்சிருக்கிறது போதுமா போறாதான்னு தெரியல எனக்கு தெரிஞ்சு இன்னும் கூட இறங்கினாதான் வட்டி விகிதத்தை குறைப்பாங்க இல்லைன்னா வட்டி விகிதத்தை சமீபத்தில் குறைப்பதற்கான சாத்திய பொருள் மிக குறைவுன்னு நான் நினைக்கிறேன் உணவுப் பொருள் மீதான பண வீக்கம் குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க ஒன்பது பெர்சென்ட் அப்படின்னு சொல்றாங்க ஸோ என்னுடைய ஃபுல் டேட்டா ப்ரெஸ் ரிலீஸ் பார்த்து நம்ம மற்ற ரூரல் அர்பன் எப்படி இருக்குங்கிறத நான் நம்ம பேசலாம் டைம் கிடைச்சது நான் பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து மாடரேட் ஆயிருக்கு பணவீக்கம் வீக்கம் ஐந்து புள்ளி நாலு எட்டுல இருந்து ஐந்து புள்ளி இரண்டு இரண்டாக டிசம்பரில் குறைந்திருப்பதாக சொல்லியிருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் தான் இது நவம்பரோட ஐஐபி டேட்டாவும் வளர்ச்சி தொழில் உற்பத்தி இருக்காங்க அக்டோபர் மாதத்துல வந்து ஏழு சென்ற ஆண்டு இதே நவம்பர் மாதத்துல இருந்ததை விடவும் அதிகமாக இருக்கு இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இருந்ததை விடவும் அதிகமாக இருக்குதா சொல்றாங்க இன்ஃபேக்ட் இப்ப சிபிஐ இருக்கட்டும் அல்லது இந்த டேட்டாவா இருக்கட்டும் இந்த கோல்ட் இம்போர்ட் கரண்ட் அக்கௌண்ட் போன வந்ததன் காரணமாக இந்த மாதிரி டேட்டாவை பற்றி பொதுமக்கள் மத்தியில் ஒரு நம்பகத்தன்மைங்கிறது கொஞ்சம் கேள்வி இல்லாமல் இருக்காது ஸோ அதை கிளாரிஃபை பண்ண வேண்டியது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு பட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தொழில் வளர்ச்சி குறியீடுங்கிறது வந்து பாசிட்டிவாக இருக்கிறதா தான் வந்திருக்கு சிபியும் அதாவது பணவீக்கமும் குறைஞ்சிருக்கிறதா வந்திருக்கு ரெண்டுமே பாசிட்டிவான விஷயமா தான் பார்க்கறேன் பட் இதில் எங்கே நமக்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் வந்து அதிகரிச்சிருக்கு ஃபைவ் பாயிண்ட் எயிட் பர்சென்ட் இதுக்கு முன்பு ஒன் பாயிண்ட் இருந்தது ஆனால் மைனிங் குறஞ்சிருக்கு அதே மாதிரி மின் உற்பத்தி குறைஞ்சிருக்கு கேபிட்டல் குட்ஸ் வந்து கணிசமாக அந்த உற்பத்தி வளர்ந்திருக்கு கன்சியூமர் ட்யூரபிள்ஸ் வளர்ந்துருக்கு இந்த துறைகள் எல்லாம் ஒரு வளர்ச்சியை சந்திச்சிருக்கதை பார்க்க முடிகிறது ஓரளவு பாசிட்டிவான விஷயமா தான் இதை நான் பாக்குறேன் ஐபிஓ சார் ஷேர் மார்க்கெட் கடும் சரிவுல தான் போயிட்டு இருக்கு இந்த ஐபிஓ எப்படி சார் பர்ஃபார்ம் ஆகுது என்னென்ன புதுசா வந்திருக்கு என்னென்ன லிஸ்ட் ஆயிருக்கு இந்த சரிவுலையும் பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் கிளாஸ் லைனிங் ஒரு பங்கு இன்னைக்கு பங்கு சந்தையில பட்டியலிடப்பட்டது இன்ற வாரம் வந்து அவங்க இஷ்யூ பிரைஸ் நூத்தி நாற்பது ரூபாய்க்கு வெளியிட்டார்கள் இன்னைக்கு ஒரு இருபத்தி அஞ்சு பர்சன்ட் பிரீமியத்துல தான் லிஸ்ட் ஆனிச்சு நூத்தி எழுபத்தி ஆறு பங்கு சந்தையை பொறுத்த ஐபிஓ பொறுத்த வரைக்கும் இன்னும் அந்த பேன்ஸ் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு இன்ஃபேக்ட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா லக்ஷ்மி டென்டல் லிமிடெட்னு சொல்லி ஒரு நிறுவனம் வந்து பங்கு வெளியிடுறாங்க நாளை மறுநாள் முடிவடைகிறது பங்கு ஒன்றின் விலை குறைந்தபட்ச விலை நானூத்தி ஏழு அதிகபட்ச விலை நானூத்தி இருபத்தி எட்டு அப்படின்னு இது வந்து அதாவது பங்கோட பேஸ் வேல்யூ வந்து ரெண்டு ரூபாய் இதுக்கு பாத்தீங்கன்னா இதனுடைய சப்ஸ்கிரிப்ஷன் பார்த்தா ஆல்ரெடி அஞ்சு மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு இன்னைக்கு பங்கு சந்தை இவ்வளவு வீழ்ச்சியை சந்திச்சிருக்க கூடிய காலகட்டத்தில் ரீட்டைல வந்து பனிரெண்டு மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் சொல்லக்கூடிய பெரும் முதலீட்டாளர்கள் வந்து பத்து பத்து மடங்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க ரீட்டைல் பனிரெண்டு மடங்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க குவாலிஃபைட் இன்ஸ்டிடியூஷனல் பில்டர்ஸ் அந்த போர்ஷன் மட்டும் இன்னும் ஃபுல்லா சப்ஸ்கிரைப் ஆகாம இருக்கு அவங்க அவங்க அந்த சப்ஸ்கிரைப் பார்க்கலாம் நம்ம கவனமா இருக்கணும் ரீட்டைல் வந்து எப்படி என்ன பேசுல பண்றாங்கன்னு தெரியாது அவங்க படித்து தான் பண்ணுவாங்க பட் நாளை நாளை மறுநாள் இருக்கிறதுனால நம்ம நாளை மறுநாள் பொசிஷன் பார்த்தா தான் தெரியும் சார் சிறப்பு சார் இந்த பங்கு சந்தை சேர்வில் முதலீட்டாளர்கள் என்ன பண்ணணும் ரூபாயோட சரிவு ஐபிஓ சிபிஐ அப்படின்னு நிறைய தரவுகளோட டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க சார் ரொம்ப நன்றி சார் நன்றி ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம் தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு